இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, வேதம் அருளப்பட்டவர்களில் ஒரு பிரிவினரின் கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் உங்களுடைய நம்பிக்கையிலிருந்து உங்களை வழி தவறச் செய்து இறை மறுப்பின் பக்கம் உங்களை கொண்டு போய் விடுவார்கள். இது அல்லாஹ் என்ன சொல்கிறான், மூமின்களை கூப்பிட்டு சொல்கிறான். நான் சொன்னல இந்த ஆயத்துக்களில் இந்த மூமின்களேன்னு கூப்பிடும்போது அது கொஞ்சம் முஸ்லீம்களுக்கு நமக்கு என்ன வெயிட்டான ஒரு மெசேஜ் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படி இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்கல்ல, இறை நம்பி அயாயுல்லசீன ஆமனுன்னு வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கேளுங்க அப்படின்ட்டு. அப்போ இது அல்லாஹ் கூப்பிட்டு தான் நமக்கு சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, வேதம் அருளப்பட்டவர்களில் ஒரு பிரிவினரின் கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டால், இந்த குரூப்பில் ஒரு குரூப் இருக்காங்க, அவங்களுடைய பேச்சை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அவர்கள் உங்களுடைய நம்பிக்கையிலிருந்து உங்களை தவறச் செய்து இறை மறுப்பின் பக்கம் உங்களை கொண்டு போய் விடுவார்கள். விட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை காஃபிரா மாற்றி விடுவாங்க அப்படிங்கிறான். இதே தான் இன்றைக்கி நம்ம முஸ்லீம் குரூப்லையும் எடுத்துக்கணும். இன்றைக்கி சொல்கிறல, அதாவது எல்லா துறைகளும் அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்னு நம்ம பேசுனா முஸ்லீம்கள்லேயும் சில பிரிவினர் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, தேவையில்லை, அல்லாவுக்கு இபாதத்து மட்டும் கட்டுப்பட்டு இருந்தால் போதும் அப்படின்னு விளக்கம் சொல்கிறாங்க. இந்த பேச்சு கேட்டால் நாம் என்ன ஆயிடுவோம், காஃபிர் ஆயிடுவோம். புரியுதா? இப்போ இந்த காஃபிருங்கிற இடத்துல நீ வந்து இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இஸ்லாமு தனி, ஈமான் தனி. புரியுதா? இஸ்லாமுங்கிறது தனி, ஈமானுங்கிறது தனி. இஸ்லாமுங்கிறது மனிதர்கள் தீர்மானிக்கக்கூடியது, அதாவது மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய விவகாரங்கள். இஸ்லாத்தை ஒருத்தன் இஸ்லாத்தில் இருக்கிறான் இல்லையான்னு யார் முடிவு பண்ண முடியும்? மனுஷனே முடிவு பண்ணிடலாம். ஒருத்தன் ஈமானுக்குள்ளே இருக்கிறான் இல்லையான்னு யார் முடிவு பண்ண முடியும்? அல்லாஹ் மட்டும்தான் முடிவு பண்ண முடியும். ஈமானுங்கிறது மறைவாக இருக்கக்கூடியது, அது உள்ளத்தில் இருக்கக்கூடியது. இஸ்லாமுங்கிறது வெளியே செயல்பாடுகள் மூலமாக தெரியக்கூடியது. புரியுதா? ஒருத்தர் தொழுகலை, ஒருத்தர் நோன்பு வைக்கல, ஒருத்தர் களிமா சொல்லலை, இப்போ இவர் என்ன, இவர் வெளிப்படையாக இஸ்லாத்தில் இல்லாதவர். புரியுதா? இதெல்லாம் செய்கிறாரு, ஆனால் அல்லாஹ்வை நம்பலை. இது என்ன உள்ளரங்கமாக இஸ்லாத், அதாவது இவர் வந்து ஈமான்ல இல்லாதவர். அதே மாதிரி மனித வாழ்வின் அனைத்து துறைகளுக்கும் ஹாக்கிமா அல்லாஹ்வை எடுத்துக்கணும். இது வந்து ஈமான்ல ஒரு பகுதி. புரியுதா? இந்த செய்யாத பட்சத்தில் இதில் என்ன ஆயிரும், அவர் ஈமான்ல இல்லாதவராயிரும். அதே மாதிரி இதில் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இஸ்லாத்துலேயும் குஃபர் இருக்கு, ஈமான்லேயும் குஃபர் இருக்கு.
இது கொஞ்சம் கஷ்டமான இது, புரியுதா? இஸ்லாத்துக்கும் ஒரு குஃபுர் இருக்குது, ஈமானுக்கும் ஒரு குஃபுர் இருக்குது. ஈமானில் குஃபுர் செஞ்சால் நாம் உலகத்தில் காஃபிர் ஃபத்வா தர முடியாது. இஸ்லாத்தில் குஃபுர் செஞ்சால் நம்ம உலகத்திலேயே நம்ம என்ன பண்ண முடியும், தெளிவாக புரிஞ்சிக்க முடியும் இவன் காஃபிர் அப்படின்ட்டு. அப்போது இது மாதிரியான ஒரு காஃபிராக மாற்றுறதுக்கு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அது அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் உங்கள் நம்பிக்கையிலிருந்து உங்களை வழி தவற செய்து இறை மறுப்பின் பக்கம் உங்களை கொண்டு போய் விடுவார்கள். நல்லா சொல்கிறான். உங்களுக்கு அல்லாவின் வசனங்களை ஓதி ஓதி காண்பிக்கப்படுகின்றன. உங்களுக்கு அல்லாவின் வசனங்கள் ஓதி காண்பிக்கப்படுகின்றன. மேலும் அவனுடைய தூதரும் உங்களிடையே இருக்கின்றார். அவ்வாறு இருக்க இறை மறுப்பின் பக்கம் செல்ல உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது? யார் அல்லாவை இறுக பற்றி கொள்கிறாரோ அவர் நேரான வழியை நிச்சயம் பெற்றுக்கொள்வார். அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீங்கள் குஃபுருக்கு எப்படி போவீங்க? யாரை பற்றி சொல்கிறான்? சஹாபாக்களை பற்றி சொல்கிறான். நீங்கள் எப்படி காஃபிராக மாறிடுவீங்க? ஏன்னா உங்களுக்கு அல்லாவின் வசனங்கள் ஓதி காண்பிக்கப்படுகின்றன. உங்ககிட்ட என்ன இருக்குது இப்போ? குரான் இருக்குது, புரியுதா? குரான் இருக்குது. இப்போ மற்ற வேதம்னும் போது அந்த பழைய வேதம் என்னாச்சு? அதில் எது வேதம், எது விளக்கம், எது சேர்க்கப்பட்டது எதுவுமே தெரியாது, குழப்பமான ஒரு நிலை. ஆனால் இப்போ குரானில் பொறுத்த வரைக்கும் என்ன, அந்த மாதிரி குழப்பமான நிலை கிடையாது. குரான் வந்து பியூர், அதில் எந்த ஆயத்து சரி எந்த ஆயத்து தப்புங்கிற ஏதோ ஒரு டிபேட் இருக்கா? எல்லா ஆயத்துமே சரியானது தான். இப்போ ஒரு சாப்டரு கிளியரு. ரெண்டாவது, மேலும் அவனுடைய தூதரும் உங்களிடையே இருக்கின்றார். உங்கள் கூட யார் இருக்கா? அல்லாஹ்வுடைய ரசூல் இருக்கார். இப்போ இதே வந்து இன்றைக்கி நமக்கு ஃபிட் பண்ணுவோம். இப்போ நம்மக்கிட்ட குரான் இருக்குது, சஹாபாக்கள் இருந்து அதே குரான் இருக்குது. இப்போ நம்மகிட்ட ரசூலா இருக்காங்களா? இருக்காங்க. எப்படி இருக்காங்கன்னா, ரசூல்லாவுடைய வாழ்க்கை வந்து புத்தக வடிவத்தில் இருக்குது, புரியுதா? ரசூல்லாவுடைய ஒவ்வொரு செயலும் என்ன இருக்குது, நமக்கு பகிரங்கமாக கண்ணு முன்னாடி இருக்குது. அப்போ நம்மக்கிட்டையும் யார் இருக்கா? அல்லாவும் இருக்காங்க, அல்லாவுடைய வேதம் இருக்குது, அல்லாவுடைய ரசூலும் இருக்காங்க. அவ்வாறு இருக்க இறை மறுப்பின் பக்கம் செல்ல உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? அப்போ நாம் காஃபிராக மாறாமல் இருக்கணும்னா நாம் என்ன பண்ணணும்? ரெண்டை பற்றிய அறிவு நமக்கு இருக்கணும், புரியுதா? குரானுடைய ஒவ்வொரு வசனமும் இப்படி ஒவ்வொரு ஆயத்தும் என்ன பேசுது, அதோடைய மீனிங் என்ன அப்படிங்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், குஃபுரிலிருந்து தப்பிக்க முடியும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் நமக்கு இருக்கணும். ரசூலுல்லாவுடைய ஆரம்ப கட்டம் எப்படி இருந்தது சொல்லணும், புரியுதா? ரசூலுல்லாவுடைய ஸ்டேஜஸ் இருக்குது, ரசூலுல்லாவுடைய லைஃப், ரசூல்லா எப்படி வாழ்ந்தாங்க? முஸ்லீமாக வாழ்ந்தாங்க.
நம்மால் கேட்டால் என்ன சொல்லுவோம்? ரசூலா எப்படி வாழ்ந்தாங்க? முஸ்லீமாக வாழ்ந்தாங்க. ரசூலா எப்படி வாழ்ந்தாங்க? மிக ரொம்ப சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, ரொம்ப நல்லவர்களாக வாழ்ந்தாங்க, நல்ல மனிதராக வாழ்ந்தார். இதெல்லாம் என்ன டாவு? ரசூல்லா பற்றி நமக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாதுங்கிறதுக்கு இது. ரசூல்லாவுடைய வாழ்க்கை பல கட்டங்கள் இருந்துச்சு. ஆரம்ப காலகட்டம் அது ஒரு 3 வருஷம். அதுக்கப்புறம் பகிரங்கமாக பிரச்சாரம் செஞ்ச காலகட்டம் அது ஒரு 7 வருஷம். அதுக்கப்புறம் வெளியே போய் பிரச்சாரம் செஞ்ச காலகட்டம் அது ஒரு 3 வருஷம். அதுக்கப்புறம் மதீனாவுடைய ஹிஜ்ரத்துடைய காலகட்டம். ஹிஜ்ரத்துலேயும் பல ஸ்டேஜ் இருந்துச்சு. அங்கேருந்து பத்ர் வரைக்கும் ஒரு நிலமை, பத்ர்லேருந்து உஹது வரைக்கும் ஒரு நிலமை, உஹதுலேருந்து ஹந்தக் வரைக்கும் ஒரு நிலமை, ஹந்தக்லேருந்து ஹுதைபியா வரைக்கும் ஒரு நிலமை, ஹுதைபியாவிலேருந்து மக்கா வெற்றி வரைக்கும் ஒரு நிலமை, மக்கா வெற்றியிலிருந்து ஹஜ்ஜத்துல் விதா வரைக்கும் ஒரு நிலைமை. இதெல்லாம் ஸ்டேஜஸ், புரியுதா? இதில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ரசூலா எப்படி டெவலப் ஆனாங்க, அந்த தீனு வந்து எப்படி டெவலப் ஆச்சு, சூழ்நிலைகள் எப்படி இருந்துச்சு, இதை பற்றிய ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இருந்தால் நமக்கு இந்த சொன்னல அந்த 6 துறை, இந்த 6 துறையிலையும் நம்மளை யாரும் குழப்பத்தில் ஆழ்த்த முடியாது. நம்மக்கிட்ட யாரும் எந்த வேலையும் காட்ட முடியாது. ஆனால் இதுக்காக என்ன பண்ணும்? உழைக்கணும், புரியுதா? இந்த 6 விஷயமும் குஃபுரா காஃபிரா நம்ம மாறிடக்கூடாதுன்னு என்ன பண்ணணும்? குரான் படிக்கணுமா? குரான் உனக்கு புரியணும்னா குறைஞ்சபட்சம் அரபி கற்றுக்கணும், அல்லது இன்னொரு லோக்கல் லாங்குவேஜ் கற்றுக்கணும். இதுக்கெல்லாம் வேலை செய்யணும், புரியுதா? டெய்லி 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காரணும். இதெல்லாம் உட்காந்து புக்கை எடுத்து பருட்டி இதெல்லாம் லாங்குவேஜ் கற்றுக்கணும், புரியுதா? தமிழ் கற்றுக்கணும், இல்லை எதுக்கு? நம்ம காஃபிராக போகாமல் இருக்கிறது. அரபி கற்றுக்கணும், எதுக்கு? நம்ம காஃபிராக போகாமல் இருக்கிறது. இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு வச்சுக்கோ. நமக்கு பேர் என்ன குரான் சொல்கிறது? கால்நடை. என்னது? ஆடு மாடு. ஆடு மாடு என்ன பண்ணும்? ஒரே லாங்குவேஜ் தான். என்ன பண்ணும்? ஆடு மேங்கும், நாய் என்னங்கும்? லொல்லுங்கும். நாய் நாலு லாங்குவேஜில் லொல்லுங்குதா? புக்கிலே ஃப்ரீஸ் பண்ணுறான். காக்கா காக்கான்னு கத்தும், நாய் லொல்லுன்னு கத்தும். இது மாதிரி சிங்கிள் லாங்குவேஜ் பேசுகிறவங்களாம் யார்? அவன் கால்நடை, அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அதுதான் எல்லாம் சொல்கிறான். அது இங்கே இருக்கிற நான் காக்கா என்ன கத்தும்? அமெரிக்கா காக்கா எது கத்தும்? இந்தியா பூனை என்ன கத்தும்? மியாவுங்கும். அந்த பூனை என்ன கத்தும்? யூனிவர்சல் லாங்குவேஜ், புரியுதா? அந்த லாங்குவேஜில் நம்ம என்ன பண்ணக்கூடாது? இருக்கக்கூடாது. அப்போது இதெல்லாம் நம்ம பண்ணும்போது அதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன புரியும்? எந்தெந்த இடத்துல நாம் ரசூல்லா மாதிரி வாழ்கிறோம், ரசூல்லாவுக்கு எதிராக வாழ்கிறோங்கிற அந்த புரிதல் இருக்கும். அதெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான். கடைசியாக அல்லாஹ் சொல்கிறான், அவ்வாறு இருக்க இறைமறுப்பின் பக்கம் செல்ல உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? இந்த 2 நாலேஜ் உங்களுக்கு இருக்கும்போது நீங்கள் குஃப்ரின் பக்கம் போக முடியாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். கடைசியாக இன்னொன்று சொல்கிறான், யார் அல்லாவை இறுக பற்றி கொள்கிறாரோ அவர் நேரான வழியினை நிச்சயம் பெற்றுக்கொள்வார். கடைசியாக நமக்கு இருக்க வேண்டிய தகுதி என்ன? அல்லாவோட ஒரு முகப்பத் இருக்கும், புரியுதா? அல்லாவுடைய கட்டளைகளை சலிச்சிட்டு செய்யக்கூடாது.
அல்லாஹ் வந்து படிக்க கற்றுக் கொடுக்க 10 படிங்க அப்படின்னா ஆர்வமாக படிக்கணும். அல்லாஹ் தொழுவ சொன்னால் என்ன பண்ணணும்? ஆர்வமாக பண்ணணும். அல்லாஹ் தர்மம் செய்ய சொன்னால் என்ன பண்ணணும்? ஆர்வமாக பண்ணணும். அல்லாஹ்வுடைய ஆர்டர்ஸை சலிச்சுட்டு இது பண்ணக்கூடாது. இபாதத்துனாலே என்ன? இத்தாத்துன்னு ஒன்று இருக்குது, இபாதத்துன்னு ஒன்று இருக்குது. இத்தாத்துன்னு என்ன? செய்கிறது, கட்டுப்படுதல். புரியுதா? அவன் விரும்பி செய்கிறானா விரும்பாமல் செய்கிறானாலாம் தெரியாது. இபாதத்துன்னு என்ன? மொஹப்பத்தோட விருப்பத்துடன் செய்வது. கட்டுப்படுதலும் அன்பும் மொஹப்பத்தும் சேர்ந்தது என்ன? இபாதத். தொழுக வருவான், அல்லாஹ் மேலே இருக்கக்கூடிய மொஹப்பத்தில் வருவான். அல்லாஹ் நரகத்தில் போடுவாங்கிற பயத்தில் வரமாட்டான். புரியுதா? எதுக்கு வருவான்? அல்லாஹ் மேலே இருக்கிற மொஹப்பத்தில் வருவான். இதுக்கு பேர் தான் என்னது? இபாதத். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், யார் அல்லாவை இறுக பற்றி கொள்கிறாரோ அவர் நேரான வழியினை நிச்சயம் பெற்றுக்கொள்வார். ஹிதாயத்து வேணும்னா அல்லாவை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். புரியுதா? இதில் இன்னொரு விஷயமும் கூடுதலாக தெரிஞ்சுக்கோ. என்னன்னா, அல்லாவை ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறது அப்படின்னா நேர்வழி வந்து நாம் நினச்சாலாம் எடுத்துட முடியாது. இதில் எதில்? குரான்லேருந்தும் ரசூல்லாவுடைய வாழ்க்கையிலிருந்தும் நாம் என்ன பண்ணிட முடியாது, நாம் நினச்சாலாம் எடுத்துட முடியாது. இந்த இடத்துல அல்லாவுடைய நமக்கு அருள் வேணும். அதனால் அல்லாவை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நாம் என்ன பண்ணிடக்கூடாது, பகைச்சிக்கவே கூடாது. இந்த பனி இஸ்ராயலிகள் என்ன பண்ணாங்க? அல்லாவை வந்து ஒரு பெருசாக அலட்டிக்கவே இல்லை. அவங்களுக்கு வந்து தங்களுடைய அந்த இதை மட்டுமே வச்சு அவங்க பெருமை அடிச்சுட்டே போனாங்க. அதனால் அல்லாவை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல அல்லாஹ் அந்த ஆயத்தில் என்னென்ன மீனிங்கில் வருது அப்படின்னா, அல்லாவிடமே அடைக்கலம் தேடணும். அல்லாவை பற்றி பிடிச்சுக்கணும்னா என்ன அர்த்தம்? அல்லாவிடத்துல போய் அடைக்கலம் தேடுறது. புரியுதா? பற்றி பிடிச்சிக்கிறதுன்னு என்னென்னா, இப்போ குழந்தை இருக்குது, அம்மாவை போய் கப்புன்னு போய் பிடிச்சிக்கும். புரியுதா? குழந்தை என்ன பண்ணும்? அம்மாவை போய் கப்புன்னு பிடிச்சிக்கும். என்ன நினைக்குது? இங்கே இருந்தால் நமக்கு சேஃபு, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் பிடிக்க வேண்டிய இடத்த பிடிச்சிட்டேன், இனி இவங்க இங்கேருந்து நான் வந்து கையை விட மாட்டேன். ஒரு போய் வெளியிலேருந்து ஒரு ஆள் போய் அம்மாட்டிருந்து குழந்தைய இழுத்துட்டு வாங்க, நீ என்ன காமிச்சாலும் அது வராது, அம்மாகிட்டேருந்து வராது. ரோட்டில் போகிற ஒருத்தர் போய் ஒரு சாக்லேட்டு கொடு, அம்மா கிட்ட வெளியே இருக்கும்போது கூட அந்த குழந்தை ஏமாந்துடும். அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், வெளியே இருக்கும்போது குழந்தை ஏமாந்துடும், பிஸ்கட் கொடுத்தா வந்துடும். அம்மா கூட இருக்கும்போது வருமா? சின்ன குழந்தை வராது. அது ஃபுல்லாக போய் என்ன பண்ணும்? கெட்டியாக பிடிச்சிக்கும். அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ் கூட நம்ம வச்சுக்கிட்டோம்னா வெளியில் இருக்கிற எந்த ஃபித்னாவும் நம்மளை என்ன பண்ணிடாது, அட்டாக்கு பண்ணிடாது. எந்த சைத்தானுடைய தாக்குதலும் நம்மகிட்ட இருக்காது. அது மாதிரி போய் நாமளும் என்ன பண்ணணும், அல்லாஹ்விடத்துல அடைக்கலம் புகணும். இது எப்போ அடைக்கலம் புகழ்றது நடக்கும்?
அல்லாஹ்வோட நாம் சின்சியாரிட்டி ப்ரூஃப் பண்ணணும். இந்த இபாதத் விஷயங்கள்ல நம்ம என்ன பண்ணணும்? அல்லாஹ்விடத்துல ஹானஸ்ட்டாக நடந்துக்கணும். அல்லாஹ்வை ஏமாற்றணுங்கிற எண்ணம் நம்மக்கிட்ட வரவே கூடாது. புரியுதா? எந்த ஒரு விஷயமா எந்த ஒரு தப்பு செய்யும் போது அல்லாஹ்வை பற்றி எடுத்து சொல்லிட்டா என்ன சொல்லணும்? எல்லாம் செஞ்சிடணும், உடனே நம்ம விட்டுறணும். புரியுதா? அதே மாதிரி பாதுகாப்புக்கு அல்லாஹ்வை மட்டும்தான் நம்பணும். எனக்கு வந்து இவர் காப்பாற்றிடுவார், அவர் காப்பாற்றிடுவார். இப்போ உதாரணத்துக்கு சில ஜமாத்துகள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இவங்க பேச்சு கேட்காதீங்க, வழி கட்டுருவாங்க. எங்கள் பேச்சு மட்டுமே கேளுங்க, எங்கள் பயான்கள் மட்டுமே கேளுங்க, வேறு பயான்கள் கேட்டிங்கன்னா என்ன பண்ணிடுவாங்க? வழி கெடுத்துருவாங்க, வேறு பயான் கேட்காதீங்கிறாங்க. அந்த மக்களும் என்ன பண்ணுறாங்க? அவங்க பேச்சை நம்பி எங்கள் அஜரத்துங்க பேச்சு மட்டும்தான் கேட்பாங்க. அப்போ இவங்க நம்பிக்கை எது மேலே வச்சாங்க? அந்த ஆட்கள் மேலே வச்சாங்க. அதனால் இவங்களுக்கு என்ன ஆயிடுது? ஹிதாயத் எதுன்னே தெரியாமல் போயிடுது. இதே அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு எந்த பயானை கேட்டாலும் அல்லாஹ் என்னை வழி தவற செய்ய மாட்டான் அப்படிங்கிற அந்த துணிச்சலோடு யார் நடக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்ன கிடைக்கும்? ஹிதாயத்து கிடைக்கும். அதனால் இது முக்கியமான ஒரு பண்பு. புரியுதா? உங்களுக்கும் என்ன பண்ணும்? நீங்கள் நான் இருக்கேன், புரியுதா, உங்கள் வீட்டில் இருக்காங்க, இவங்க இருக்காங்கலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் எல்லாம் யார்கிட்ட சின்சியராக இருக்கணும்? அல்லாஹ்கிட்ட சின்சியராக இருக்கணும். அல்லாஹ்கிட்ட சின்சியராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு யார் துணை இருந்தாலும் இல்லைனாலும் என்ன நடந்துடும்? அல்லாஹ் உங்களை ஒவ்வொரு கட்டத்திலையும் பாதுகாப்பான். உங்கள் சின்சியாரிட்டி மட்டும் நீங்கள் ப்ரூஃப் பண்ணிட்டா அல்லாஹ்வுக்கு போதும். சரியா? அது மாதிரி ஒரு கரெக்டாக நடந்துக்கணும்.